சாதாரணமாக போகும்போதே ஸ்கிட்டான சொகுசு கார் சென்டர் மீடியனில் மோதி கவிழ்ந்த பதை பதைக்கும் சிசிடிவி காட்சி. ஈரோடு காங்கேயம் நெடுஞ்சாலையில் வாய்க்கால் மேடு பேருந்து நிறுத்தம் வழியாக ஏராளமான வாகனங்கள் சென்று வரும் நிலையில் இன்று கார் ஒன்றும் அந்த வழியாக வந்துள்ளது. அப்போது எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் திடீரென சென்டர் மீடியனில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் காருக்குள் சிக்கி வெளியேற முடியாமல் போராடியதைக் கண்டு உடனடியாக அங்கிருந்த பொதுமக்கள் காரின் கண்ணாடியை உடைத்து ஓட்டுநரை பத்திரமாக மீட்டுள்ளனர். நெடுஞ்சாலையில் நடந்த இந்த ஒரு விபத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த மீட்புக் குழுவினர் விபத்தில் சிக்கி சாலையின் நடுவே நின்று கொண்டிருந்த காரை அப்புறப்படுத்தியுள்ளனர். இதனால் விபத்து நடந்த பகுதியில் வேகத்தடை அமைக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கையும் விடுத்துள்ளனர். இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.